வானவெளியில் மகாகவி பாரதியார் உலா வருவதாக நினைத்துக் கொண்டு கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வரிகள் அது. வானவெளி வீதியிலே பாரதியை கண்டேன், வைத்த விழி வாங்காமல் பார்த்தபடி நின்றேன். வானவெளி வீதியிலே பாரதியை கண்டேன், வைத்த விழி வாங்காமல் பார்த்தபடி நின்றேன். மோனவெளி வீதியிலே மூச்சடங்கி நின்றான், மோனவெளி வீதியிலே மூச்சடங்கி நின்றான். மூன்று தமிழ் ஆய்ந்த கவி முன்னடந்து சென்றேன், மூன்று தமிழ் ஆய்ந்த கவி முன்னடந்து சென்றேன். கூனலிளம் வெண்ணிலவின் குளிர்முகத்து நடுவே, கூனலிளம் வெண்ணிலவின் குளிர்முகத்து நடுவே குத்துகிற மீசையையும் கூர்விழியும் கண்டேன், குத்துகிற மீசையையும் கூர்விழியும் கண்டேன். தேனமுத பாவலனின் சிந்தைமிடை ஏதோ, தேனமுத பாவலனின் சிந்தைமிடை ஏதோ, தீராத துன்ப நிலை சிந்துவதைக் கண்டேன், தீராத துன்ப நிலை சிந்துவதைக் கண்டேன்.